புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிட்டாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். உங்களின் அன்பு தோழி பாரதி. எப்படி இருக்கீங்க? நீங்க அனைவரும் மகிழ்ச்சியோடும் மிகுந்த ஆரோக்கியத்தோடும் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். ஆரோக்கியம் என்று கூறும் பொழுது உலக சுகாதார அமைப்பு, அதாவது டபிள்யூ ஹெச் ஓ, இவ்வாறு மனிதனின் ஆரோக்கியம் என்று வரையறை கூறுகிறது. ஒரு மனிதனின் ஆரோக்கியம் என்பது அவனின் முழுமையான உடல் நலம், மனநலன், ஆன்மீக நலன், சூழல், சமூக நலன் என்று ஒரு முழுமை பெற்று இருப்பதாக கூறுகிறார்கள். இன்று நாம் குடும்பங்களில் ஆரோக்கியமாய் இருக்கிற ஒன்றை பற்றி தான் உங்களோடு பகிரப் போகிறேன். இணைந்து பேசலாம். குடும்பங்கள் ஒன்றாக உணவு உண்பது எவ்வளவு முக்கியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மிக முக்கியமா? கொஞ்சம் முக்கியமா? பகலில் நம்மில் பெரும்பாலானோர் சமூகத்தில் எல்லா வகையான மக்களுடனும் கலந்து கொள்கிறோம். இன்றைய பிஸியான உலகில் உள்ள குழந்தைகளுக்கும் சரி, பெரியோருக்கும் சரி, குடும்பத்தை புரிந்து கொள்ளும் நேரம் குறைவாக உள்ளது. பல நேரங்களில் பிற காரியங்களில் அக்கறை செலுத்துகிறோம். ஆனால் ஒரு மணி நேரம் கூட நம் குடும்பங்களில் செலவழிப்பது இல்லை. நான் சமீபத்தில் வாசித்தது, குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் அவர்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். அப்பா, அம்மா, பிள்ளைகள், தாத்தா, பாட்டி, அவர்கள் கூடியிருந்து உரையாடுவது மிக மிக குறைவாக இருக்கிறது. இன்று நம் வீடுகள் பெரிதாக இருந்தும் ஆளுக்கு ஒரு அறை என்று நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொண்டு இருக்கிறோம். இது உண்மையே.
கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் கூறப்பட்ட ஒரு ஆய்வில் குடும்பங்கள் ஒன்றாக உணவு உண்பது மிக முக்கியமாய், அதுவும் குழந்தைகளுக்கு மிக முக்கியமாய் அமைகிறது என்று கூறப்படுகிறது. மேலும் அந்த ஆய்வில் கூறப்படும் பலன்கள்: ஒன்று, குடும்பங்களின் உணவு முறைகள் ஆரோக்கியமாய் அமைகிறது. இரண்டாவது, குடும்பங்கள் இணைந்து அல்லது குடும்பத்தோடு உணவு உண்பதால் நம் உடல் நலன், மூளை வளர்ச்சி, ஆன்மீகம் மற்றும் மனநலன் மேன்மைப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவது, அந்த ஆய்வில் கூறப்பட்ட ஒரு உண்மை, குழந்தைகள் குடும்பத்தோடு சேர்ந்து உண்ணும் பொழுது குழந்தை பருவத்தில் வருகிற பருமன், அதாவது சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி ஆகிற வாய்ப்பு குறைகிறது என்றும் இவ்வாறு பதிவிடப்படுகிறது. நான்காவது, மனநலனில் அதிக பலன் உள்ளது என்றும் கூறுகிறார்கள். ஏனென்றால் தினசரி குடும்பத்தில் ஒன்றாய் உணவு உண்ணுதல் நம்மில் மன அழுத்தம், பயம், போதைக்கு அடிமையாகுவது ஆகிய அடிமைத்தனங்கள் குறைந்து நம்மில் பலர் சுயமதிப்பு அதிகரிக்கிறது என்றும் அந்த ஆய்வில் இவ்வாறு கூறுகிறது. அடிக்ஷன், அடிமைப்பட்டிருப்பது பற்றி சில சுவாரஸ்யமான காரியங்களை மேலும் கேட்கலாம் இந்த பாடலை தொடர்ந்து.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், அவர் புகழை நானும் பாடிடுவேன் ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். என் ஆன்மா அவரில் பெருமை கொள்ளும். என் ஆன்மா அவரில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே. ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
அன்பிற்கினியவர்களே, நாம் குடும்பத்தில் கூடி உணவு உண்ணும் பழக்கம் மிக முக்கியமானது என்பதை பற்றி தொடர்ந்து பேசலாம்.
சமீபத்தில் இணையதளத்தில் வைரலான ஒரு instagram ரீல்ஸ் வேடிக்கையாக இருந்தது. ஆனால் அதில் ஆழ்ந்த உண்மை நிறைந்ததாயும் இருந்தது. அந்த ரீல்ஸ் இவ்வாறு அமைகிறது. ஒரு அம்மா உணவு அருந்த அனைவரையும் அழைக்கிறார்கள். அந்த உணவு உண்ணும் மேசை அருகில் ஒரு பெட்டி இருக்கிறது. தன் கணவன் வரும்பொழுது அவர் அவரின் செல்போன், அதாவது கைபேசியை அதில் போடுகிறார். அதே போல குழந்தைகளும் உணவு உண்ணும் உண்ண வரும்பொழுது அவர்களின் கைபேசி அல்லது டேப் என்ற பொழுதுபோக்கு சாதனங்களை போடுகிறார்கள். அதன் பின்புதான் உணவு உண்ணவே அனுமதிக்கிறார்கள் அந்த தாய். இது என்னவோ வேடிக்கையாக இருந்தாலும் என்று பலர் இப்படித்தானே இருக்கிறோம். கண்கள் அனைத்தையும் சோஷியல் மீடியா அல்லது பொழுதுபோக்கு அம்சங்களில் செலுத்தி விடுகிறோம். உணவின் அருமை, குடும்பங்களில் உள்ள உறவுகளின் அருமையை மறந்து விடுகிறோம். அதை விடவும் குழந்தைகளுக்கு நிலா காட்டி சோறு ஊட்டியது மாதிரி யூடியூபில் வீடியோக்கள் போட்டு உணவு ஊட்டும் பழக்கம் இன்றைய தலைமுறை அம்மாக்களுக்கே உள்ள தனி ஸ்டைல். நாம் உண்ணும் பொழுது நம் கண்கள் உணவையே பார்த்து மூக்கால் முகர்ந்து நாக்கால் சுவைத்து உண்ணும் பயன் மிகவும் முக்கியமானது. அதை மறக்கக்கூடாது. எனவே இன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, குடும்பத்தில் ஒரு நாளில் ஒரு வேளையாவது சேர்ந்து உணவு உண்போம். உங்கள் உடல், மனம், குடும்பம், சூழல் இவற்றை பேணி காப்போம். மீண்டும் அடுத்த ஒளிப்பதிவோடு சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்புள்ள தோழி பாரதி.
ரேடியோ VeritasTamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.